பெண்களினுடைய சதை என்றைக்கு ஊடகங்களின் வாயிலாக வணிகமயமாக்கப்பட்டதோ அன்றைக்கே ஊடகங்களில் பெண்களினுடைய சித்தரிப்பு முறையற்றுதான் உள்ளது என்பது பொருளாகி விடுகின்றது. ஏன் பெண்களினுடைய சதையும் இங்கு வணிகமாக்கப்பட்டு விட்டது என்றால், பெண் என்பவளினுடைய உடலும் இங்கு அரசியலாக்கப்பட்டு விட்டது. ஆதலால் அவளினுடைய உடலும் இங்கு வணிகமயமாக்கப்பட்ட ஒன்றாகத்தானே இருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு அபத்தம் உள்ளது என் அன்பானவர்களே ஊடக விளம்பரங்களில். என்ன தெரியுமா? ஊடக விளம்பரங்களில் ஒரு வாசனை திரவியம் அடித்த ஆண் பின்னால் பெண் ஓட வேண்டும் என்று என்றைக்கு கட்டமைக்கப்பட்டதோ அன்றைக்கே ஊடகங்களின் விளம்பரங்களில் பெண்களினுடைய சித்தரிப்பு முறையற்று உள்ளது என்பது பொருளாகி விடுகிறதா இல்லையா என்பதை என் அன்பிற்குரியவர்கள் சொல்ல வேண்டும். அதற்கும் மேலாக ஒரு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட ஒரு பெண்ணை தொடர்ந்து இந்த ஊடகங்கள் எப்படி காட்டுகிறது என்றால், அவள் வன்புணர்வு செய்யப்பட்டு விட்டாள், அவள் பலாத்காரத்திற்கு உட்பட்டு விட்டாள், அவள் குற்றம் செய்யவில்லை. ஆனால் அவளை இந்த ஊடகம் எப்படியான நபராக திரித்து பேசுகிறது என்றால், அவள்தான் குற்றம் சாட்டப்பட்டவளாக கருதப்படுகிறாள் என்பது போல அந்த ஆணை மையப்படுத்துகிறார்கள். அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் அந்த பெண்ணும் இந்த தவறுக்கு உடந்தையாக இருக்கின்றாள் என்ற அளவிற்கு பொருள்படக்கூடிய அளவிற்கு ஊடகங்களினுடைய சித்தரிப்பு இன்றைக்கு மிக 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 அவல நிலையில் உள்ளது என்பது என்னுடைய வாதம். அதற்கும் மேலாக இந்த ஊடகங்களில் எதற்காக பெண்களினுடைய சித்தரிப்பு முறையற்று உள்ளதென்றால், பெண்களை பற்றிய செய்திகளை போட்டால் வைரல் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கு பெண்களினுடைய செய்திகள் தான் இந்த ஊடகங்களில் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றன. ஊடகங்களில் பெண்கள் மிக அளவில் சாதனை படைத்தவர்களாக இருந்தாலும் இந்த அவல நிலைகள் எல்லாமே அவற்றை மூடி மறைக்கின்ற ஒன்றாகத்தான் இருக்கிறது என்பது மறைக்க முடியாத உண்மை. இன்றைக்கும் பல்வேறு துறைகளில் பெண்கள் ஆளுமைக்குரியவர்களாக இருக்கின்றார்கள். அதில் ஊடகத்துறையும் ஒன்று. ஆனால் அந்த ஊடகத்துறையில் பெண்கள் கண்ணியமாகவும் மிக நேர்த்தியாகவும் நடத்தப்படுகிறார்களா என்ற கேள்வியை இந்த அவையில் நான் முன்னிறுத்துகின்றேன். இதுவே எனது வாதமாக உள்ளது. அந்த ஊடகங்களில் பெண்ணுடைய மார்பகத்தை பற்றி அண்ணன் அழகாக சொன்னார். அந்த மார்பகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய உள்ளாடை விளம்பரங்களை வீட்டில் உள்ள பிள்ளைகள் காண முடியுமா என்பதை அறிவார்ந்தவர்கள் புரிந்து கொள்ளணும். ஏன்னா அந்த உள்ளாடை விளம்பரங்களை நாம குடும்பத்தோட உட்கார்ந்து பார்க்க முடியாது, அதை மாத்திட்டு தான் சொல்றோம். ஏன்னா நான் முன்பே கூறியது போல பெண்களினுடைய இடுப்பும் சதையும் தோலும் ரத்தமும் கூட வணிகமயமாக்கப்பட்டது இந்த ஊடகங்களின் மூலமாகத்தான் என்பதை என்னுடைய வாதமாக வைக்கின்றேன். நன்றி.